Origin by Don Brown. அத்தியாயம் இருபத்தி ஆறு. கண்களை அகல திறந்திருக்கும் ஃபோன்சேகாவின் அவநம்பிக்கையில் இருந்த அந்த ஏஜென்ட்டை மேற்கொண்டு எதுதான் ஆச்சரியப்படுத்தியிருக்கும் என்பதை லெங்டனால் சொல்ல முடியவில்லை. முன்கண்ணாடி ஸ்டிக்கரின் புதிர் சீக்கிரமாக அவிழ்க்கப்பட்டதா அல்லது அட்மிரல் எவிலா விசித்திரமான முறையில் காரில் தப்பிச் சென்றதா? அவர் ஒரு ஊப்பரை வாடகைக்கு எடுத்திருக்கிறார் என்று நினைத்து கொண்ட லெங்டனுக்கு அந்த செயல் சாமர்த்தியமானதா அல்லது மிகவும் குறுகிய பார்வை கொண்டதா என்று தெரியவில்லை. உலகம் முழுவதுமான ஊப்பரின் தேவைக்கு ஓட்டுநர் என்ற சேவையானது கடந்த சில ஆண்டுகளிலேயே உலகத்தை தன்வசப்படுத்தி கொண்டது. ஸ்மார்ட் போன் வழியாக வண்டி வேண்டும் என கேட்கும் யாரை வேண்டுமானாலும் தங்களுடைய சொந்த கார்களையே மேம்படுத்த டாக்ஸிகளாக வாடகைக்கு விடுவதன் மூலம் கூடுதல் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களாக அதிகரித்து வரும் ஊப்பர் ஓட்டுநர் படையோடு உடனடியாக இணைத்துவிட முடியும். சமீபத்தில்தான் ஸ்பெயினில் சட்டப்பூர்வமாக்கப்பட்ட ஊப்பர் ஸ்பானிஷ் ஊப்பர் ஓட்டுநர்கள் அனைவரும் தங்களுடைய முன்பக்க கண்ணாடிகளில் ஊப்பரின் யூ சின்னத்தை காட்சிப்படுத்த வேண்டும் என கூறியது. தப்பிச் சென்ற ஊப்பர் காரின் ஓட்டுநர் கூட புதிய போப்பின் ரசிகர்தான் என்பதும் தெளிவாகியது. ஏஜென்ட் போன்சேகா என்றார் லெங்டன். சாலை தடுப்புகளில் விநியோகிக்க உள்ளூர் அதிகாரிகளுக்கு அந்த தப்பிச் சென்ற காரின் படத்தை அனுப்பி வைக்கும் உரிமையை எடுத்துக்கொண்டதாக வின்ஸ்டன் கூறுகிறான். பொன்சேகாவின் வாய் திறந்த நிலையிலேயே இருந்தது. இந்த உயர்மட்ட பயிற்சி பெற்ற ஏஜென்ட்டிற்கு விரட்டி பிடிப்பதில் பழக்கமில்லை என்பதையும் லெங்டன் உணர்ந்தார். வின்ஸ்டனுக்கு நன்றி சொல்வதா அல்லது அவனை அவனுடைய வேலையை பார்த்து கொண்டு போ என்று சொல்வதா என நிச்சயமற்று இருப்பவரை போல் தெரிந்தார் பொன்சேகா. இப்பொழுது அவன் ஊப்பரின் அவசர கால எண்ணுக்கு அழைப்பு விடுக்கிறான். கூடாது, பொன்சேகா உத்தரவிட்டார். அந்த எண்ணை என்னிடம் தாருங்கள், நானே அழைக்கிறேன். ஒரு கம்ப்யூட்டருக்கு உதவுவதை காட்டிலும் ராயல் கார்டின் மூத்த உறுப்பினருக்கு உதவுவதற்காகவே அவர்கள் மிகவும் விரும்புவார்கள். பொன்சேகா சொல்வதும் சரியாகத்தான் இருக்குமென லெங்டன் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. தவிரவும் ஆம்ராவை மேட்ரிட்டுக்கு அழைத்து செல்வதில் கார்டியார் தங்களுடைய திறமைகளை வீணடிப்பதை காட்டிலும் இந்த மனித வேட்டையில் உதவுவதே சிறப்பானதாக இருக்கும் என்று தோன்றியது.
வின்ஸ்டனிடம் இருந்து எண்ணை வாங்கிய பின்னர் ஃபோன்சேகா அழைப்பு விடுத்த போது அவர்கள் இன்னும் சில நிமிடங்களில் அந்த கொலைகாரனை கண்டுபிடித்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை லெங்டனிடம் அதிகரித்தது. வாகனங்களை தடம் காண உதவுவது ஊபருடைய தொழிலின் மையப்புள்ளி. ஸ்மார்ட் போன் வைத்துள்ள எந்த வாடிக்கையாளரும் பூமியில் உள்ள எந்த ஒரு ஊபர் ஓட்டுநரின் இடத்தையும் துல்லியமாக அணுகிவிட முடியும். ஃபோன்சேகா அந்த நிறுவனத்திடம் கேட்க வேண்டியதெல்லாம் கூகன்ஹைம் மியூசியத்திற்கு பின்னால் சற்று முன்னர் ஒரு பயணியை அழைத்துச் சென்ற ஓட்டுநர் யார் என்பதை மட்டும்தான். ஹோஸ்டியா! ஃபோன்சேகா சபித்தார். ஆட்டோமேட்டிசடா! விசைப்பலகையில் எண்களை அழுத்திய அவர் காத்து கொண்டிருந்தார். விருப்பத் தேர்வுகளின் தானியக்க பட்டியலை அடைத்திருப்பது தெரிந்தது. புரொஃபசர், நான் ஊபரை தொடர்பு கொண்டு அந்த காரை தடம் காணுமாறு உத்தரவிட்டதும் நான் இந்த விஷயத்தை உள்ளூர் அதிகாரிகளிடமே விட்டுவிடுவேன். அதனால் நானும் ஏஜென்ட் டயஸும் உங்களையும் மிஸ் வைடலையும் மேட்ரிட்டிற்கு அழைத்துச் சென்று விடுவேன். நானா என்று திடுக்கிட்டபடி கேட்டார் லெங்டன். இல்லை, என்னால் உங்களுடன் சேர்ந்து கொள்ள முடியாது. முடியும், நீங்கள் செய்வீர்கள் என்றார் ஃபோன்சேகா. உங்களுடைய கம்ப்யூட்டர் பொம்மையும் தான் என்ற அவர் லெங்டனின் தலையணையை குறிப்பிட்டு காட்டினார். மன்னிக்க வேண்டும் என்று பதிலளித்த லெங்டனின் குரல் இறுகியிருந்தது. நான் உங்களிடம் மேட்ரிட்டிற்கு வர வாய்ப்பே இல்லை. இது விசித்திரமாக இருக்கிறதே என்றார் ஃபோன்சேகா. நீங்கள் ஹார்வர்ட் புரொஃபசர் என்றல்லவா நினைத்தேன். லெங்டன் அவரை குழப்பமாக பார்த்தார். ஆமாம். நல்லது, ஃபோன்சேகா கடிந்து கொண்டார். அப்படியென்றால் உங்களுக்கு வேறு வழியே இல்லை என்பதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு புத்திசாலியாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அத்துடன் விரைப்பாக நடந்து சென்ற அந்த ஏஜென்ட் தன் போனை எடுத்தார். லெங்டன் அவர் போவதை பார்த்தார். என்ன எழவு இது? புரொஃபசர்! லெங்டனுக்கு மிக நெருக்கத்தில் வந்த ஆம்ரா அவருக்கு பின்னால் இருந்து கிசுகிசுத்தாள். நான் சொல்வதை கேளுங்கள். இது மிக முக்கியமானது. திரும்பி பார்த்த லெங்டன் ஆம்ராவின் தோற்றத்தில் ஒரு தீர்க்கமான பயம் இருப்பதைக் கண்டு திடுக்கிட்டார். அவளுடைய மௌன அதிர்ச்சி காணாமல் போய் பேசும் தொனி அவசர கதியிலையும் தெளிவாகவும் இருந்தது. புரொஃபசர் என்றாள் அவள், தன்னுடைய அறிவிப்பில் உங்களை சிறப்பித்ததன் மூலம் உங்கள் மீதுள்ள பெரும் நம்பிக்கையை ஹெட்மன் காட்டியிருக்கிறார். இந்த காரணத்திற்காகவே நான் உங்களை நம்புகிறேன். நான் உங்களிடம் ஒன்றை சொல்லியாக வேண்டும். லெங்டன் அவளை நிச்சயமற்று பார்த்தார். ஹெட்மன் கொலை செய்யப்பட்டது என்னுடைய தவறுதான் என்று கிசுகிசுத்த அவளுடைய ஆழ்ந்த வெளுப்பான கண்களில் கண்ணீர் திரண்டிருந்தது.
நீங்கள் சொல்வது புரியவில்லையே. காதில் வாங்க முடியாத தொலைவில் இருந்த பொன்சேகாவை பதற்றத்துடன் பார்த்து கொண்டாள் ஆம்ரா. அந்த விருந்தினர் பட்டியல் என்றபடி அவள் லெங்டனிடம் திரும்பினாள். அந்த கடைசி நேர சேர்க்கை, அதுதான் அந்த சேர்க்கப்பட்ட பெயர். ஆமா, லூயி எவிலா. அந்த பெயரை சேர்த்ததே நான் தான் என்று ஒப்புக்கொண்ட அவள் குரல் உடைந்து போயிருந்தது. அது நான் தான். வின்ஸ்டன் சொன்னது சரிதானா என்று நினைத்து கொண்ட லெங்டன் அதிர்ந்து போனார். ஹெட்மன் கொல்லப்பட்டதற்கு நான் தான் காரணம் என்ற அவள் அழுதுவிடும் நிலையில் இருந்தாள். நான் தான் அந்த கொலைகாரனை இந்த கட்டிடத்திற்குள் விட்டேன். பொறு என்ற லெங்டன் அவளுடைய நடுங்கும் தோளில் கை வைத்தார். என்னிடம் பேசு. நீ ஏன் அந்த பெயரை சேர்த்தாய்? ஆம்ரா மற்றொரு முறை போன்சேகாவை கவலையுடன் பார்த்து கொண்டாள். அவர் இருபது கஜம் தொலைவில் இருந்தார். நான் மிகவும் நம்பக்கூடிய ஒருவரிடம் இருந்து கடைசி நேரத்தில் எனக்கு ஒரு கோரிக்கை வந்தது புரொஃபசர். ஒரு தனிப்பட்ட உதவியாக அட்மிரல் எவிலாவின் பெயரை விருந்தினர் பட்டியலில் சேர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டது. கதவுகள் திறக்கப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர்தான் அந்த கோரிக்கை வந்தது. நான் பரபரப்பாக இருந்தபடியால் எதுவும் சிந்திக்காமலேயே அந்த பெயரை சேர்த்துவிட்டேன். அதாவது அவர் கப்பற்படையில் அட்மிரலாக இருப்பவர் எனக்கு எப்படி தெரிந்திருக்கும்? ஹெட்மண்டின் உடலை மறுபடியும் பார்த்த அவள் மெல்லிய கையால் வாயை பொத்திக் கொண்டாள். இப்பொழுது ஆம்ரா, லெங்டன் கிசுகிசுத்தார். எவிலாவின் பெயரை சேர்க்க சொல்லி உன்னிடம் கேட்டது யார்? ஆம்ரா கஷ்டப்பட்டு மென்று விழுங்கினாள். அது என்னுடைய மணமகன், ஸ்பெயின் பட்டத்து இளவரசர் டான் ஜூலியன். லெங்டன் அவளை நம்ப முடியாமல் உற்று பார்த்து அவளுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள முயற்சித்தார். ஸ்பெயின் இளவரசரே எட்மண்ட் கிரஷின் படுகொலையை திட்டமிடுவதற்கு உதவியாக இருப்பதாக குகன்ஹைம் இயக்குனர் கூறுகிறார். இது சாத்தியமே இல்லை. நான் அந்த கொலைகாரனின் அடையாளத்தை தெரிந்து கொள்வேன் என்று அரண்மனை எதிர்பார்த்திருக்காது என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் இப்பொழுது எனக்கு தெரிந்துவிட்டது. நான் ஆபத்தில் இருக்கிறேனோ என்று பயமாக இருக்கிறது என்றாள் அவள். லெங்டன் அவள் தோளில் கையை வைத்தார். உனக்கு இங்கே எந்த ஆபத்தும் இல்லை. இல்லை, அவள் பலவந்தமாக கிசுகிசுத்தாள். உங்களால் புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. நீங்களும் நானும் வெளியேறியாக வேண்டும், இப்பொழுதே. நம்மால் ஓடிவிட முடியாது என்று பதிலளித்தார் லெங்டன். நம்மால் முடியவே.
நான் சொல்வதை தயவு செய்து கேளுங்கள், அவள் வற்புறுத்தினாள். எட்மண்டிற்கு எப்படி உதவலாம் என்று எனக்கு தெரியும். மன்னித்துவிடு, அவள் இன்னமும் அதிர்ச்சியில்தான் இருக்கிறாள் என்பதை லெங்டன் உணர்ந்தார். எட்மண்டிற்கு உதவவே முடியாது. ஆமாம், அவருக்கு உதவ முடியும் என்று அழுத்தமாக கூறிய அவளுடைய குரல் அறிவார்த்தமாக இருந்தது. ஆனால் முதலில் நாம் பார்சிலோனாவில் இருக்கும் அவனுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். என்ன பேசுகிறாய் நீ? தயவு செய்து நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். நாம் என்ன செய்ய வேண்டும் என எட்மண்ட் விரும்பியிருப்பார் என்று எனக்கு தெரியும். அடுத்த பதினைந்து நொடிகளுக்கு ஆம்ரா வைடல் லெங்டனிடம் அடித்தொண்டையிலேயே பேசினாள். அவள் பேசிக்கொண்டிருக்கையில் தன்னுடைய இதயத்துடிப்பு வேகம் எடுப்பதை லெங்டன் உணர்ந்தார். ஐயோ என்று நினைத்தார் அவர். அவள் சொல்வது சரிதான். இது எல்லாவற்றையுமே மாற்றிவிடும். அவள் சொல்லி முடித்தபோது அவருக்கு சவால் விடுவது போல் பார்த்தாள் ஆம்ரா. நாம் ஏன் போயாக வேண்டும் என இப்பொழுது தெரிகிறதா? லெங்டன் தயக்கமே இல்லாமல் ஆமோதித்தார். வின்ஸ்டன் என்று தன் தலையணையில் அழைத்தார். இப்பொழுது ஆம்ரா என்னிடம் சொன்னதை கேட்டாயா? கேட்டேன் புரொஃபசர். உனக்கு இது முன்பே தெரியுமா? இல்லை. லெங்டன் தன்னுடைய அடுத்த வார்த்தைகளை மிகுந்த கவனத்துடன் பரிசீலித்தார். வின்ஸ்டன், கம்ப்யூட்டர்களால் தன்னை படைத்தவர்களுக்கு உண்டான விசுவாசத்தை உணர முடியுமா என்று எனக்கு தெரியாது. ஆனால் உன்னால் முடியும் என்றால் இதுதான் உன்னுடைய விசுவாசத்தை காட்ட வேண்டிய தருணம். நாங்கள் நிச்சயம் உன் உதவியை பயன்படுத்திக் கொள்வோம். அத்தியாயம் இருபத்தி ஆறு முடிந்தது.